அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. ராணிப்பேட்டை அருகே நவ்லாக் அருகே தனிமையில் இருந்த காதல் ஜோடியை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை அரங்கேறியிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அங்கிருந்த காதலனை தாக்கிவிட்டு அவர் கண்ணெதிரே காதலியை மூன்று பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காதலனை தாக்கி அவர் கண்ணெதிரே காதலியை மூன்று பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ராணிப்பேட்டை மாவட்டம் நவலாக் அருகே தனிமையில் இருந்த காதல் ஜோடியை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்ட மூன்று பேரில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பது தற்பொழுது அண்மை செய்தியாக வெளியாகி இருக்கிறது. காதலனை தாக்கி அவர் கண்ணெதிரே காதலியை மூன்று பேர் சேர்ந்து பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்தில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் சுமன். சுமன், இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை தொடர்பாக மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம் சண்முகவேல். ராணிப்பேட்டை அடுத்த தெங்கால் பாலாற்றங்கரை அருகே அமைந்துள்ள அரசுக்கு சொந்தமான தென்னை வளர்ப்பு பண்ணை செயல்பட்டு வருகிறது. இதன் அருகே நேற்று இரவு காதல் ஜோடி பேசிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவ்வழியாக மது போதையில் வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் காதல் ஜோடியை வழிமறைத்து காதலனை தாக்கி இளம் பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததாக தெரிகிறது. இதன் பேரில் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் அவரது உறவினர்கள் சிப்காட் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் உடனடியாக வழக்கினை ராணிப்பேட்டை மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றினர். மேலும் சம்பவம் குறித்து ராணிப்பேட்டை டிஎஸ்பி இமயவர்மன் தலைமையில் தனிப்படை அமைத்து முதற்கட்டமாக இரண்டு வாலிபர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்ட நிலையில் மேலும் ஒருவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டு மூன்று பேரையும் தற்பொழுது ரகசியமாக வைத்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாலாற்றங்கரை அருகே நடைபெற்ற இச்சம்பவம் ராணிப்பேட்டை பகுதியில் பெரும் பரபரப்பையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுமன்.